தமிழகத்தை ஆளும் திமுக அரசு இந்து மதத்திற்கு எதிரான செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது என்ற விமர்சனங்கள் எழுகின்றன. அனைத்து மதங்களின் பண்டிகைகளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்து மத பண்டிகைகள் மட்டும் புறக்கணிக்கப்படுவது அரசின் மீதான இந்து எதிர்ப்பு குற்றச்சாட்டுகளுக்கு இடமளிக்கிறது. அதேபோல் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழ்களில் இந்து சார்ந்த பெயர்கள் அகற்றப்படும் நடைமுறையும் இந்து மதத்தை குறிவைத்து நடைபெறும் திட்டமிட்ட முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை தடுக்க சில அரசியல் கட்சிகள் வழக்குகள் தொடர்ந்துள்ளனர். இதே நேரத்தில் பால் தினகரன், மோகன் சி லாரஸ் போன்றோர் தங்களின் மத நிகழ்ச்சிகளை அரசு அனுமதியுடன் நடத்தும் சூழல் இரட்டை நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. டிரிக் எனப்படும் சிலை வெளியீட்டு ஒளிபரப்பு மாநாடுகள் உள்ளிட்ட பல ஆன்மீக நிகழ்வுகள் அனுமதியுடன் நடைபெறுகின்றன. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் முருக பக்தர்கள் நடத்தவுள்ள மாநாட்டுக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவித்து சிலர் வாதிடுவது சமவெளி கோட்பாட்டிற்கு எதிராக உள்ளதாக இந்து அமைப்புகள் கூறுகின்றன. தடை விதிக்க வேண்டுமென்றால் அனைத்து மதங்களுக்கும் அது சமமாக அமைய வேண்டும். அதேபோல் அனுமதி வழங்கப்பட வேண்டுமென்றால் அனைவருக்கும் அது பொதுவானதாக இருக்க வேண்டும். இந்து மதத்திற்கு தடை விதித்து மற்ற மதங்களுக்கு அனுமதி வழங்குவது எப்படி? மதசார்பின்மையின் அடிப்படையை நசுக்கும் செயல் அல்ல என்று இந்து சமூகத்தினர் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த சூழலில் இந்து கலாச்சாரம் மற்றும் பக்தியை ஊக்குவிக்கும் நோக்கில் Madurai Pandikovil ring road Vandiyur tollgate அருகிலுள்ள அம்மா திடலில் ஜூன் 22 அன்று முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. முருகனின் ஆறுபடை வீடுகளை பிரதிபலிக்கும் மினியேச்சர் வடிவங்கள் மாநாட்டு வளாகத்தில் தற்காலிகமாக நிறுவப்பட உள்ளன. அவற்றின் ஆன்மீக சிறப்புகள் மற்றும் முக்கியத்துவங்களை பக்தர்கள் நேரில் தரிசிக்கும்படி உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மாநாட்டு திடலில் இவ்வாறு ஆறுபடை வீடுகள் அமைக்க அனுமதி மறுக்கப்பட்டதை கொண்டு போலீசார் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று மாநாட்டிற்காக முழுமையான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று கோரி இந்து முன்னணி சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணையை மேற்கொண்ட நீதிபதி பி. புகழேந்தி முன்னிலையில் அரசு தரப்பில் பரிசீலிக்கப்பட்ட அறிக்கையிலேயே மாநாட்டிற்கு 52 நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டிருப்பது மற்றும் மாதிரி அறுபடை வீடுகள் 3 நாட்களுக்கு மட்டுமே நிறுவ அனுமதி அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்து முன்னணி தரப்பினர் போலீசார் விதித்த 5 நிபந்தனைகளில் சில, குறிப்பாக வாகன அனுமதி மற்றும் உள்ளூர் காவல் நிலைய அனுமதியை பற்றிய 6 விதிமுறைகள் நடைமுறையில் கடுமையான சிரமங்களை ஏற்படுத்துவதாக கூறி அவற்றை மாற்ற கோரினர். இதைத் தொடர்ந்து நீதிபதி தனது உத்தரவில் மாதிரி அறுபடை வீடுகள் அமைப்பதை தடுக்கும் போலீசாரின் உத்தரவை ரத்து செய்தார். மாநாட்டு வளாகத்தில் இந்த மாதிரி வீடுகளை அமைத்து பூஜை நடத்தும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாநாடு நடைபெறும் இடம் உரிமையாளரிடமிருந்து முறையாக அனுமதி பெற்றதுடன் இதே இடத்தில் இதற்கு முன் பல அரசியல் மற்றும் ஆன்மீக நிகழ்வுகளும் நடைபெற்றுள்ளன என்பதால் தற்போது நடைபெறவுள்ள இந்த மாநாட்டிற்கும் அதிகாரப்பூர்வ அனுமதி வழங்கப்படுகிறது. போலீசாரின் 6 நிபந்தனைகளுக்கு எதிராக மனுதாரர் தரப்பில் ஆட்சேபம் எழுந்ததால் அவை மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மாநாட்டில் 2 ட்ரோன்களை இயக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன அனுமதிக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் பரிசீலிக்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அனுமதி பெற்ற ஆன்மீக நிகழ்ச்சியை அரசியல் மேடையாக மாற்றக்கூடாது. ஒதுக்கப்பட்ட நிபந்தனைகளை பின்பற்றி மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்று நீதிபதி தனது உத்தரவில் வலியுறுத்தினார்.